வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 798 பகுதி 302 உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்பகுதியில் அருணகிரிநாதர் சென்று வழிபட்ட ஸ்தலமான திருவிடைக்கழி மாயூரத்திற்கு மயிலாடுதுறைக்கும் 17 மைல் தென்கிழக்கு திருக்கடையூர் அருகில் உள்ளது. இங்கு குமரன் முருகமரத்தடியில் குழுவிட்டிருக்கிறார். இந்த திருவிடைக்கழி ஸ்தலத்தில் அருணகிரிநாதர் பாடிய பாடலை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மறுக்குலாவிய மலரணை கொதியாது, மறுக்குலாவிய மலரணை கொதியாது, வளர்த்த தாய் தமர் வசையது மொழியாதே, வளர்த்த தமர் வசையது
வளர்த்த தாய் தமர் வசையது மொழியாதே.
கரு குலாவிய அயலவர் பழியாதே, கரு
கரு குலாவிய அயலவர் பழியாதே.
கடப்ப மாலையை இனி வரவிட வேணும்,
கடப்ப மாலையை இனி வரவிட வேணும்.
தரு குலாவிய கொடியிடை மணவாள,
தரு குலாவிய கொடியிடை மணவாளா.
சமர்த்தனே மணிமரகத மயில் வீர,
சமர்த்தனே மணிமரகத மயில் வீரா.
திரு குறாவடி நிழல் தனில் உறைவோனே,
திரு குறாவடி நிழல் தனில் உறைவோனே.
திருக்கை மேல் வடி வழகிய பெருமாளே,
திருக்கை மேல் வடி வழங்கிய பெருமாளே.
கடப்ப மாலையை இனி வரவிட வேணும்,
கடப்ப மாலையை இனி வரவிட வேணும்.
ஆ ஆ ஆ.
மீண்டும் பகுதி 303 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.